Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான டிஜே மரம் ஃபார்ம் தான் பார்க்குறீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கன்று மரங்க. நாலு வருஷம் மிஞ்சி போனால் அஞ்சு வருஷம்தான் இருக்கும், அதுக்குள்ளே ஆயிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாலையும் தேங்காயுமா ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து ஃபுல்லாக காய்க்க காய்க்கல. இப்போ தான் சில மரங்கள் வந்து பாலை வந்து ஒன்று ரெண்டு தள்ளி இருக்குது. பாக்கி ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் பூரா காய்ப்பு திறமைக்கு வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான பூமி தான் பார்க்குறோங்க. ஃபுல்லாக செம்மண் பூமி. இந்த பூமி பார்த்திங்கன்னா எந்த பக்கமும் இழுக்காமல் சதுரமாக அருமையாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியும் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் ஃபுல்லாக போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் கேட் வாலை திறந்து விட்டால் போதும், அந்த அளவுக்கு எல்லா பக்கம் தண்ணி வாய்க்கலாம். அந்த அளவுக்கு பக்காவாக தடத்து மேலேயே எல்லாம் கேட் வால் இருக்குதுங்க. நீங்கள் எங்கேயும் காட்டுக்குள்ளே போயெல்லாம் திறந்து விட வேண்டாம். அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், தடத்து மேலேயே ஒட்டியே கேட் வால் இருக்குது. நீங்கள் திறந்து விட்டால் போதும், அந்த அளவுக்கு இருக்குதுங்க. இப்போ தான் காய்ப்பு தன்மை வந்துட்டு இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு பாளையெல்லாம் அப்படி தான் காய்ப்பு இருக்குங்க. வேறு மேலே இருக்கிற பாளையெல்லாம் பார்த்திங்கன்னா அருமையாக இதெல்லாம் இந்த பாளையெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஈல்டுக்கு வரும்போது இன்னியுமே மரம் வந்து இது நல்லா காய்ப்பு திறமையோடு இருக்குங்க. ஃபுல்லாக செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாக செம்மண் பூமி. இது சுற்றிலும் ஃபென்ஸ் போட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு பராமரிப்பில் இந்த பூமி வச்சுருக்கிறாங்க. உரம் பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் காட்டுக்கு வரும்போது நல்லா உரம் கொடுத்துட்டு இருந்தாங்க மரத்துக்கு. குப்பை மண், சா சாணி உரம் இதெல்லாம் போட்டு நல்லா பக்காவாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அருமையான ஒரு ஹில் வியூவில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த காடு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹில் வியூ இந்த பி நம்ம இந்த வீடியோ இடையில காமிச்சிருப்பனுங்க. ஹில் வியூ நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பாலை அடுத்த பாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வரும்போது நல்லா கைப்பு திறமையில் இருக்குங்க. அது வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஹில் வியூவில் அமைஞ்சிருக்கிறனால ஒரு ரெசார்ட் பர்பஸ்ஸு, வேறு ஏதாவது உங்களுக்கு எந்த பர்பஸ்னாலும் நம்ம ப பண்ணிக்கலாம். ஒரு பாருங்க, அந்த கன்னிமூலையில் ஒரு வீடு எடுத்து நீங்கள் தாராளமாக ஒரு வீடு தங்குற அளவுக்கு நல்ல ஒரு வாஸ்து பூமியாக வேறு இது அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க, அதாவது கோழி பண்ணை இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கெல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு போருங்க. அது நல்ல தண்ணிங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வேறு இதில் கொடுத்துருக்குறாங்க. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச பகுதியில் பார்க்குறீங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை, ஆனைமலை ஏரியாவில் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாங்க. அந்தளவுக்கு ஆனைமலைக்கு மிக அருகிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்க்க வரும்போது எங்கிட்ட நிறைய இதே மாதிரி டிஜே மரம் வேணாலும் இருக்குதுங்க. நாட்டு மரம் வேணுமுனாலும் இருக்குது. எந்த மரம் வேணுமோ உங்களுக்கு தோப்பு வேணுமோ நாங்கள் காமிச்சு தரோங்க. எம்டி லேண்ட் இருக்குது. இந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட இருந்து கொடுக்கணுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்குறோமுங்க. இந்த சேனல் பிடிச்சுன்னா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.